Hi friends, welcome to Yashikar. அதுக்குள்ளே marriage ட்ராக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பெரிய ஷாக் தான், எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ஆனால் கொஞ்சம் சீரியலை பார்க்கும்போது கொஞ்சம் கோவமாக தாங்க இருக்குது. என்னென்னா ராகுலோட அந்த கேரக்டர் ரொம்ப மணி மைண்டடாகவே இருந்துக்கிட்டு எல்லாரையும் டார்ச்சர் பண்ணிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி திட்டுறது, அதெல்லாம் கொஞ்சம் கோவத்தை கிளப்புற மாதிரி தான் இருந்துச்சு. அப்கமிங்கில் மேபி கேபியோட என்ட்ரி, அதாவது சீரியலில் ஹீரோ ஹீரோயினோட marriage track அப்படின்னு ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா அவரோட கேரக்டர் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன் வந்து இன்றைக்கி கோவிலில் தான் நடந்திருக்கு. அதாவது நேற்றுக்கு கோவிலில் தான் நடந்திருக்கு. அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. இங்கே வந்து கேபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு காஸ்டியூம், மேரேஜ் காஸ்டியூமில் நல்லா அழகாக ரெடி ஆயிருக்காங்க. அதே மாதிரி பக்கத்தில் ஹீரோவும் இருக்கார். அவங்களோட தம்பி, அவங்க ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்க. ஹீரோவோட சித்தியும் இருக்காங்க. எல்லாரும் வந்திருக்காங்க. என்னவா இருக்கும்? இங்கே இங்கே கேபி வேற ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக ரெடியாகி வேற இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்கமிங் marriage track இருக்குது அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. ஆல்ரெடி ஹீரோயினோட ஃப்ரெண்டை வந்து பொண்ணு பார்க்கறதுக்கும் போயிருப்பார் ஹீரோ. அந்த பொண்ணை பார்க்க போனார். இது என்னடா புதுசாக இங்கே இவங்க ரெடியாகி உட்காந்துருக்காங்க, அப்போ அப்கமிங் marriage track தானா ஸ்ட்ரைட்டாக அப்படிங்கிற மாதிரி தெரியலை என்னன்ட்டு, என்கேஜ்மெண்ட்டா இல்லை மேரேஜா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சடனாக மேரேஜ் ட்ராக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்கமிங் இந்த எபிசோட்ஸை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.